அந்தி நேர தெந்தல் காற்று அள்ளி தந்த தாளாட்டு அந்தி நேர தெந்தல் காற்று அள்ளி தந்த தாலாட்டு தங்க மகன் வரவை கேட்டு தந்தை உள்ளம் பாடும் பாட்டு தங்க மகன் வரவை கேட்டு தந்தை உள்ளம் பாடும் பாட்டு அந்தி நேர தெந்தல் காற்று அள்ளி தந்த தாலாட்டு அந்தி நேர செந்தல் காற்று அள்ளி தந்த தாலாட்டு தாலாட்ட அன்னை உண்டு சீராட்ட தந்தை உண்டு இன்ப துன்பம் எது வந்தாலும் பங்கு கொள்ள நண்பன் உண்டு ஒரு தாயின் பிள்ளை போல உருவான சொந்தம் கொண்டு வரும் காலம் யாவும் வெல்ல இணைந்த கைகள் என்றும் உண்டு காத்து அள்ளி தந்த அந்தி நேர தெந்தல் காத்து அள்ளி தந்த தாளாட்டு உன் மகனை தோளில் கொண்டு உரிமையோடு பாடுவதென்று அந்நாளில் துணையாய் நின்று பங்கு கொள்ள நானும் தத்து பிள்ளை இவனை கண்டே தாய்மை நெஞ்சம் நானும் கொண்டேன் பத்து திங்கள் முடிந்த பின்னே முத்து பிள்ளை அவனை காண்பே உறங்காத கண்ணில் இன்று ஒளி வந்து சேர கண்டேன் பரிவான நண்பன் தந்த கனிவான தோள்கள் கண்டே நந்தி நேர தென்றல் காத்து அள்ளி தாளட்டு அந்தி நேர தென்றல் காற்று அள்ளி தந்த தாளாட்டு தங்க மகன் வரவை கேட்டு தந்தை உள்ளம் பாடும் பாட்டு தங்க மகன் வரவை கேட்டு தந்தை உள்ளம் பாடும் பாட்டு அந்தி நேர தென்றல் காற்று அள்ளி தந்த தாலாட்டு அந்தி நேர செந்தல் காற்று அள்ளி தந்த தாளாற்று